பணிவான நமஸ்காரங்கள் ராகு கேது பயிற்சி ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு ஏப்ரல் இருபத்தி ஆறாம் தேதி சித்திரை மாசம் பதிமூணாம் நாள் சனிக்கிழமை ரேவதி நட்சத்திரத்துல இந்த ராகு கேதுவினுடைய பயிற்சி ராகு கேது பயிற்சி அப்படின்றது என்ன அப்படின்னா ராகு கேத்து இந்த ரெண்டு நட்ச ரெண்டு கிரகங்களும் அதாவது ஒரே கிரகங்கள் ஒன்று தலையாகவும் ஒன்று வாலாகவும் கருதப்படுகிறது இந்த ரெண்டு கிரகங்களும் பார்த்த இலையானால் எண்பது பாகையில ஒண்ணுக்கு ஒண்ணு இருக்கும் இதன் மூலியமாக பார்த்த எல்லாமே எல்லா கிரகங்களும் ஏழு கிரகங்களும் வல அதாவது வலப்புறமாக போகும் வைஸில் போகும் ஆனால் ராகு கேத்து மட்டும் எடப்புறமாக போகும் அதாவது வைஸில் போகும் இதன் மூலியமாக இவ்வளவு நாள் மீன ராசியில் இருந்த ராகு ராசிக்கும் கும்பராசிக்கும் கேத்து ராசியில் இருந்தவர் இப்போ சிம்ம ராசிக்கும் வரர் அதாவது பூரட்டாதி நாலாம் பாதத்துல இருந்தவர் பூரட்டாதி மூணாம் பாதத்துக்கு வரார் உத்திர அட உத்திர நட்சத்திரம் ரெண்டாம் பாதத்துல இருந்த கேது உத்தர நட்சத்திரம் முதல் பாதத்துக்கு வர ஸோ இதுதான் வந்து ராகு கேதுவினுடைய மாற்றம் இது வந்து இருபத்தி ஆறு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுல வருது இதற்கு அடுத்த ராகுகேது பயிற்சி பார்த்த இல்லையானால் பதிமூணு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு பொதுவாகவே ஒன்றரை வருஷம் வந்து இந்த ராகு கேத்துக்கள் ஒரு ஒரு ராசியிலையும் இருக்கும் ஒரு ராசியிலிருந்து அடுத்த ராசிக்கு போகிறதுக்கு பதினெட்டு மாத காலமாகும் ஒரு நட்சத்திர பாதம் அதாவது ஒம்பது நட்சத்திர பாதம் கொண்டது ஒரு ராசி அந்த ஒரு நட்சத்திர பாதம் வந்து இரண்டு மாதங்கள் இதை எடுத்துக்கும் இந்த ராகு கேது இந்த ராகு கேது ரெண்டுமே பார்த்த ஆனால் துர்கிரகங்கள் அதாவது அசுப கிரகங்களாக சொல்லக்கூடியது அதாவது பாம்பே வலி இது அப்படின்னு சொல்லக்கூடிய அளவுக்கு எல்லாவற்றையும் பிடித்து பீடித்து ஆட்கொள்ளக்கூடிய பாம்புகள் ராகு ராகுவை விட கேது மிகவும் கொடுமையானது இது வந்து ராகு கேதுவினுடைய தன்மை ராகுவை பொறுத்தவரையும் பார்த்த இல்லையானால் அதாவது போக காரகன் அவர் வந்து ராகு வந்து எப்பொழுதுமே எல்லாத்தையும் அள்ளி கொடுக்குறவர் ஏதாவது எந்த ஒரு விஷயம் ஒரு ரூபாய் கிடைக்கிற இடத்துல நூறு ரூபாய கிடைக்கக்கூடிய அளவுக்கு பண்ணக்கூடிய போக காரகன் எல்லாவற்றிலும் அபரிமிதமான விஷயங்களை கொண்டு வந்து சேர்ப்பார் எல்லாமே வந்து ரொம்ப பெரிய ப்ராஜெக்ட்ஸ் எல்லாம் போடுறதெல்லாம் பார்த்தீங்கன்னா ராகுனுடைய ஆட்டம் ரொம்ப அதிகமாக இருக்கும் அந்த இடத்துல சரி கேதுவை பற்றி எடுத்தோமானால் எல்லா விஷயத்தையும் சுருக்குவார் தனிமைப்படுத்துவார் அசிங்கப்படுத்துவார் அதாவது கேவலப்படுத்துவார் எல்லாவற்றையும் தானே புரிந்து கொள்ள அளவுக்கு ஒரு எல்லா விஷயத்தையும் அனலைஸ் பண்ணி அனலைஸ் பண்ணி அதுக்கு உள்ளே இருக்கிற விஷயங்களை மூலக்கூறுகளை சென்று சென்று பார்க்கக்கூடிய அளவுக்கு அவர் வந்து யோசிக்க வைப்பார் தன்னை தானே உணருதல் அப்படின்றது வந்து கேதுவனுடைய ஆதிக்கம் அதிகமாக பொருந்தியவர்களுக்கு நிச்சயமாக உண்டு இதவரை பார்த்த இல்லையானால் ராகுவை பொறுத்தவர்களும் ஒன்றை நூறாக கூடியவர் ரொம்ப ரொம்ப பெருசா பிரம்மாண்டத்தை கொடுக்கக்கூடியவர் கேத்து நூறு இருந்ததுன்னா ஒன்னாகிடுவார் ஒன்னா இருந்தா மைனஸ் நூறு ஆகிடுவர் அந்த மாதிரி ரொம்ப சுருக்க கூடியவர் அவர் இருக்கும் வீட்டையும் பார்க்கும் வீட்டையும் சுருக்க கூடியவர் இந்த பொதுவாகவே ராகு கேது ரெண்டுமே துர்கிரகங்கள் ஆனால் சுவர்களுடைய பார்வையோ சுபர்களோட சேர்ந்து இருக்குமேயானால் ரொம்ப பெரிய ஏற்றத்தை கொடுக்கும் அதை தவிர பார்த்த இல்லையானால் சுவர்கள்னு விட அவர்கள் எந்த வீட்டில் இருக்கிறார்களோ அவர்கள் ஆட்சி உச்சம் மூல மூலத்திற்கான வீடுகளாக இருந்து அது வந்து ஒரு பெரிய ஏற்றத்தை கொடுக்கும் திடீர் ஜாக் பாட்டெல்லாம் அடிக்கக்கூடிய காலகட்டமாக அமைய போகுது இதை தவிர பார்த்த ராகுவை பொறுத்தவர்களும் அதாவது வெளிநாட்டிலிருந்து வெளி நிலத்திலிருந்து வெளி ஊரில் இருந்து வெளி மதத்தில் இருந்து இவர்கள் மூலியமாக உங்களுக்கு வந்து இன்வெஸ்ட்மெண்ட் ஃபண்டு வரும் திடீர் வேலை பிராப்திகள் வரும் வெளிநாட்டிலிருந்து வெளிநாடு போகக்கூடிய வேலை பிராப்திகள்லாம் நிறைய வரும் அதை தவிர பார்த்தீங்கன்னா வெளியூர் வெளி மாநிலம்லாம் போயிட்டு வரக்கூடிய வாய்ப்புகள்லாம் ரொம்பவுமே அதிகமாக இருக்கும் ஆனால் கேத்துவை பொறுத்தவரையும் பார்த்தீங்கன்னா கேத்துவுக்கு பொதுவாகவே பார்க்கும்போது அது மருத்துவ கிரகம்னு சொல்லக்கூடியது மருந்து அது தவிர மயக்க நிலையை உருவாக்கக்கூடியது மயக்க ம மயக்க மருந்து இந்த மாதிரியான விஷயங்கள் போதை வஸ்துக்கள் போதை தரும் இடத்துலையே ஒரு இடத்த விட்டு வெளியில் போகாமல் இருக்கக்கூடியது ராகுவும் போதை தருவார் போதைக்கு உண்டான பொருட்களுக்கு உண்டானது இது பண்ணுறது ட்ரக் டிராஃபிக்கிங் இதெல்லாம் பண்ணுறதுக்கும் ராகு வேணும் கேத்து அந்த மூலப்பொருளாக இருப்பார் அதுதான் ரொம்ப விஷயம் ரெண்டு பேருமே ஒரே இடத்துல வருவாங்க ஆனால் கொஞ்சம் கொஞ்சம் மாறுபடுவாங்க ரொம்ப ஜாகிரதையாக

நல்லபடியாக இருந்து சுவர்களால் பார்க்கப்பட்டு அவருடைய இருந்த இடத்தினுடைய வீட்டினுடைய அதிபதி ஆட்சி உச்ச மூல திரிகோணம் திக்பலம் இந்த மாதிரியான விஷயங்கள் அடைந்திருந்தாரே நல்ல ஒரு யோகத்தை அந்த காலகட்டத்தில் கொடுப்பார் இப்போ பார்த்தலையானால் இந்த ராகு கேத்துக்கு பார்த்தீங்களேனால் ராகுக்கும் கேத்துவுக்கும் சிறு சிறு அதாவது பிரச்சனைகள் இருக்குமேயானால் அவர்கள் இருக்கும் இடத்தின் மூலியமாக பிரச்சனை இருக்குமேயானால் அவர்களுக்கு என்ன எளிய பரிகாரம் செய்யலாம் அப்படின்றத பார்க்கும்பொழுது ராகுவுக்கு எளிமையான பரிகாரம் அப்படின்னு சொல்லக்கூடியது ராகு காயத்ரி ராகு காயத்ரி அப்படின்றத சொல்றோம்னா ஓம் நாகத்வஜாய வித்மகி பத்மஹஸ்தாய தீமகி தன்னோ ராகு பிரச்சோதயாத்து நான் திருப்பியும் சொல்றேன் ஓம் நாகத்வஜாய வித்மகே பத்மஹஸ்தாய தீமகி தன்னோ ராகு பிரச்சோதயாத்து அப்படின்றது ராகு காயத்ரியும் கேதுதா காயத்ரி அப்படின்னு சொல்லக்கூடியது ஓம் அஸ்வத்வஜாய வித்மகே சூலஹஸ்தாய தீமஹி தன்னோ கேது பிரச்சோதயாத்து அப்படின்றதையும் அதாவது திருப்பியும் சொல்றேன் ஓம் அஸ்வத்வஜாய வித்மகே சூலஹஸ்தாய தீமகி அப்படின்றது ஒரு நாளைக்கு ராகுவினுடைய காயத்ரி ஏழு முறையும் கேதுவனுடைய காயத்ரி நான்கு முறையுமாவது சொல்வதன் மூலியமாக ராகு கேத்துவுக்கு செய்யக்கூடிய எளிய பரிகாரமாக சொல்றோம் அதை தவிர பார்த்தே ராகு கேத்துவுக்கு வேற என்னென்ன அப்படின்னா ராகுவுக்கு உண்டான கடவுளாக சொல்லக்கூடியது வந்து இந்த பத்ரகாளி மிகுந்த கோபத்தில் இருக்கக்கூடிய ஆக்ரோஷத்தில் இருக்கக்கூடிய கடவுள்கள் அது தவிர ப பத்ரகாளி அதுக்கப்புறம் பார்த்த இந்த இது ஐயனார் அந்த மாதிரியான இதுல சொல்லுவோம் அது தவிர பார்த்த இந்த பிரத்யங்கரா இவங்கள்லாம் ராகுவுக்கு உண்டான தெய்வங்களாக சொல்லக்கூடியது அதுக்கப்புறம் பார்த்த நரசிம்மர் நரசிம்மர் ராகுவுக்கு உண்டான தெய்வம் ஏன்னா மிகுந்த கோவத்தோட ஆக்ரோஷத்தோடு இருக்கக்கூடியவர் இதெல்லாம் வந்து இந்த தெய்வங்கள் எல்லாமே வந்து ராகுவுக்கு உண்டான பரிகார ஸ்தலங்களாக இந்த தெய்வங்கள் இருக்கக்கூடிய பண்ணலாம் அது தவிர பார்த்த இல்லையானால் இவர்களுக்கு எலுமிச்சம்பழம் மாலை எலுமிச்சம்பழம் இதுல வந்து நல்லெண்ணெய் விட்டு இது ஏத்துறது எண்ணெய் விட்டு திரி போட்டு வழக்கு ஏத்துறது அது தவிர பார்த்த பூஷணிக்காய ரெண்டா கட் பண்ணி அதுல இருக்கிற சதப்பத்தை எடுத்துட்டு எண்ணெயை விட்டு ஏத்துறது இதெல்லாம் வந்து ராகுவுக்கு உண்டான தோஷங்களை நிவர்த்தி செய்யக்கூடியது ராகுவுக்கு உண்டான எளிய பரிகாரங்களாக சொல்லக்கூடியது ஆஞ்சநேயர் அதாவது தலை மாறியவர்கள் அதாவது விநாயகரும் சரி ஆஞ்சநேயரும் சரி இவர்கள் ரெண்டு பேரையும் சொல்லுவாங்க அதை தவிர வந்து சித்தர்கள் யோகிகள் ஞான குருமார்கள் குரு பீடங்கள் மடங்கள் இதெல்லாம் சொல்லக்கூடியது இந்த இந்த இடத்துக்கெல்லாம் போய் உங்களால் முடிஞ்ச படிப்புக்கு உண்டான ஏதாவது உங்களால் தானங்கள் செய்ய முடிஞ்சது ஆனால் இந்த இடத்துல ஒரு நல்ல ஏற்றம் கிடைக்கும் அது தவிர பார்த்தாலேயானால் இந்த இது ஆர்டிசம் சைல்டு மனநலம் சற்று பேதளித்து குன்ற குன்றி இருக்கக்கூடிய குழந்தைகள் வளர்ச்சி குன்றிய குழந்தைகளுக்கு உங்களால் முடிந்ததை செய்யும் பொழுது கேத்து பகவானின் மூலியமாக வரக்கூடிய எல்லா பிரச்சனைகளிலிருந்தும் நிச்சயமாக விடுதலை பெறலாம் ராகு வந்து கரும்பாம்பு கரு பாம்பு அப்படின்னு சொல்றதுனால கரு நீளம் அவருடைய கலராக சொல்லக்கூடியது அதே மாதிரி பார்த்த இல்லையானால் கருப்பு உளுந்து அது அவருடைய தானியம் கேத்துவுக்கு பார்த்த மல்டி கலர் அதாவது பல க வண்ணங்களை கொண்ட ஷர்ட் இல்லைன்னா பல வண்ணங்களை கொண்ட விஷயங்களை தானம் பண்ணிங்கன்னா கேத்துவுக்கு பிரீத்தியாக சொல்லக்கூடியது கேத்துவுக்கு வந்து கொள்ளு அது வந்து தானமாக கொடுக்கறதோ கொள்ளு வந்து தானமாக இது பண்ணுறதோ அது அந்த தானியம் வந்து வந்து கேதுவுக்கு உண்டானது ராகுவுக்கு பார்த்தீங்கன்னா இந்த சூதாட்டம் கேளிக்கை மையம் அதை தவிர பாறு அந்த மாதிரியான விஷயங்கள் வந்து ராகுவினுடைய இடத்தின் கட்டுப்பாட்டை கொண்ட ஒருவர் கேத்துவுக்கு வந்து மடம் அதை தவிர வந்து இது தப்போவனம் இந்த மாதிரியான விஷயங்கள் அதை தவிர தனித்து இருக்கக்கூடிய இடங்கள் அதை தவிர வந்து இந்த தவம் செய்யும் இடம் இதெல்லாம் பாத்தீங்கன்னா கேதுவனுடைய இடமாக சொல்றாங்க இது தவிர பார்த்த இந்த ராகுவுக்கு ராகுவுக்கும் கேத்துவுக்கும் மூணு பதினொன்று பார்வை இருக்குன்னு சில ஜோதிட கிரந்தங்கள் சொல்றது அதாவது இப்ப பார்த்த கும்பராசியில் ராகு இருக்கிறதுனால மூணாம் இடம்னு சொல்லக்கூடிய மேஷத்தையும் தனுசு அப்படின்ற ஒம்ப பதினொன்றாம் இடத்தையும் பார்க்கறது ராகு கேத்துவை பொறுத்தவர்களும் மிதுனத்தையும் துலாத்தையும் பார்க்கும் அவர் இருக்கும் வீட்டிலிருந்து மூணு பதினொன்று ஏழாம் இடத்தை எல்லா கிரகங்களும் பார்க்கும் ஏன்னா சம சப்தம பார்வை உண்டு அப்படின்றத சொல்றது சரி இப்போ வந்து ராகு பத்தி பேசணும்னா பேசிகிட்டே இருக்கலாம் கிட்டத்தட்ட வந்து ஒரு மூணு மணி நேரம் நாலு மணி நேரம் கூட கண்டினியூஸா பேசலாம் ஆனால் இப்போ வந்து இப்போ நம்ம ஒரு ஒரு ராசிக்கும் மேஷம் முதல் மீனம் வரை என்னென்ன பலன்கள்னு பார்ப்போம் அதை தவிர தனியாகவே ராகுவுக்குன்னு ஒரு ஆஃப் அனவர் ஒன் ஹவர் வீடியோ தனியாக போடுறேன் நான் பார்ட் ஒன் பார்ட் டூன்னு தனியாக போடுறேன் சரி இப்போது மேஷம் முதல் மீனம் வரை இந்த ராகு கேத்து பயிற்சியின் மாற்றங்கள் ஏற்றங்கள் என்னென்ன அவர்களுடைய பார்வை என்னென்ன என்ன பரிகாரங்கள் செய்யலாம் என்ன கோயிலுக்கு போகலாம் அப்படின்றத பார்ப்போம் இந்த சேனல் என்னுடைய சேனல் பார்த்துட்டு இருக்கவங்க உங்களுக்கு ஜாதகம் பார்க்கணும் அப்படின்னா நீங்கள் என்னுடைய மொபைல் நம்பருக்கு கீழே கொடுக்கப்பட்டிருக்கிற மொபைல் நம்பருக்கு எனக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்க உங்களுடைய பெயர் உங்களுடைய தாய் தகப்பனார் பெயர் உங்களுடைய பிறந்த நேரம் தேதி உங்களுடைய பிறத்தின் பிறந்த இடம் டேட் ஆஃப் பர்த் டைம் ஆஃப் பர்த் பிளேஸ் ஆஃப் பர்த் உங்களுடைய நேம் பேரண்ட்ஸ் நேம் இதுவரைலாம் அனுப்புங்க சந்தி இருக்கான்னு பார்க்குறேன் ஏன்னா லக்ன சந்தி பாத சந்தி இதெல்லாம் பார்க்கணும் சந்திரனுடைய சந்தி இருக்கா என்ன ஏதுன்னு பார்க்கணும் இதற்கு காரணம் என்ன அப்படின்னா பல வகையான பஞ்சாங்கங்களை உபயோகப்படுத்துறான் பஞ்சாங்கங்கள் உபயோகப்படுத்தக்கூடிய இடமும் வந்து பல இடங்கள் மாறுபடும் அதாவது ஸ்ரீரங்கத்து பஞ்சாங்கத்துல டெல்லியில பிறந்த குழந்தைங்களுக்கு பேஸ் பண்ணி பார்ப்பான் அப்போ சூரிய உதயமே மாறும் அதனால சந்தி வரக்கூடிய வாய்ப்புகள் மிகவும் அதிகம் அவங்க வந்து மிருகசீரசு நட்சத்திரம் அப்படின்னு நினச்சின்னு இருப்பாங்க இரண்டாம் பாதம் அப்படின்னு நினச்சின்னு இருப்பாள் ஆனா பார்த்தலையான மூணாம் பாதத்துல மிதுன ராசியில இருப்பாள் இந்த அவள் வந்து ஐம்பது வயசு ஆயிட்டு இருக்கும் ரிஷபராசிக்கு வந்து அர்ச்சனை பண்ணிட்டு இருப்பான் ஆனா மிதுன சில பிறந்திருப்பான் ஸோ இந்த மாதிரியான மாற்றங்கள்லாம் நிறைய இருக்குது அதனால் உங்களுடைய ஜாதகத்தை நானே போட்டு அதன் வழியாக சந்தி இருக்கான்றதை பார்த்து உங்களுக்கு உண்டான பலன்கள் என்ன ஏதுன்றதை டிஸ்கஸ் பண்ணுறேன் அதற்கு உண்டான கட்டணம் என்னன்றது போடுறேன் அந்த கட்டணத்தை செலுத்திட்டு நீங்கள் அப்பாயின்மெண்ட் எடுத்துக்கோங்க சரி இப்போது ராகு கேத்துவின் பயிற்சி இருபத்தி அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு மேஷம் முதல் மீனம் வரை ஒரு ஒரு ராசியாக மேஷம் அஸ்வனி பரணி கிருத்திகை இந்த மூன்று நட்சத்திரம் ஒன்பது பாதங்களை கொண்ட ராசி ராசியின் அதிபதினு சொல்லக்கூடியவர் செவ்வாய் இந்த ராகு கேத்துவின் பயிற்சி பார்த்தா இவ்வளவு நாளா ராகு உங்களுடைய ராசிக்கு பன்னெண்டாம் இடத்துல இருந்தார் பன்னெண்டாம் இடத்துல இருந்து மிக பெரிய தொல்லை உடுத்துட்டு இருந்தார் தூக்கத்தை அடியோடு கஷ்டப்படுத்தி கொண்டிருந்தார் உங்களுடைய மன அலைகள் வந்து ரொம்ப அதிகமாக போகக்கூடிய காலகட்டமாக இருந்தது இந்த காலகட்டத்தில் வந்து பார்த்த எல்லா விஷயத்திலையும் செலவுகள் அதிகம் தேவையற்ற செலவுகள் அதிகம் விரக்திகள் கொஞ்சம் அதிகம் இப்போ வந்து இந்த ராகு கேதுவின் பெயர்ச்சி பெரிய ஏற்றத்தையும் மாற்றத்தையும் உங்களோட வாழ்வுல கொடுக்க போறது ராகு உங்களுடைய ராசிக்கு பதினொன்னாம் இடத்துல வர கேது உங்களுடைய ராசிக்கு அஞ்சாம் இடத்துக்கு வர்றார் ஆறாம் இடத்துல இவ்வளவு நாளா இருந்த கேது அஞ்சாம் இடத்துல வர்றார் ஆறாம் இடத்துல உடல் நிலையில பாதிப்பு புதிய அதாவது ருண சத்ரு ஸ்தானத்துல இருந்தவர் வந்து உடல் பாதிப்பை கொடுத்திருந்தார் இந்த கால அதாவது என்ன நோயின் தெரியாத அளவுக்கு கொடுத்துருந்தார் இப்போ வந்து அவர் வந்து ஐந்தாம் இடத்துக்கு வரரு ஐந்தாம் இடம்னு சொல்லக்கூடியது சிம்மம் அந்த இடத்துக்கு வரரு ராகு உங்களுடைய ராசிக்கு பதினொன்றாம் இடம்னு சொல்லக்கூடிய கும்பத்துக்கு வர சரி இந்த பதினொன்றாம் இடத்துக்கு வர்றதுனால என்ன அப்படின்னா பதினொன்றாம் இடம்னு சொல்லக்கூடியது உங்களுடைய அபிலாஷைகள் உங்களுடைய எண்ணங்கள் எல்லாமே நிறைவேறக்கூடிய காலகட்டமாக அமைய போறது நீங்கள் எது நினைக்கிறீர்களோ அது வந்து நிச்சயமாக அமரும் அதுவும் ராகுவே போய் உட்கார்ந்துருக்க இந்த காலகட்டத்துல இந்த ஒன்றரை வருஷ காலத்துல பார்த்த இல்லையானால் ராகு சனியோட சேர்ந்து உட்கார்ந்துருக்கார் பதினொன்னாம் இடத்துல சனியோட சேர்ந்து உட்கார்ந்தீர்கள் ரெண்டு துர்கிரகங்கள் பதினொன்னாம் இடம் அப்படின்னு சொல்லக்கூடிய ஆபோகலி ஸ்தானத்துல அந்த மறைந்த இடம் ஆபோ ஸ்தானம் பண வரவு ஸ்தானம்னு சொல்லக்கூடிய இடத்துல இரண்டு துர்கிரகங்கள் இருக்கிறது மிகவும் ஏற்றம் பொதுவாகவே இந்த துர்கிரகங்கள்லாம் சனி ராகு இந்த மாதிரியான துர்கிரகங்கள் பதினொன்னாம் இடமெல்லாம் இருந்ததுன்னா மூணு ஆறு பதினொன்னு இதெல்லாம் இருந்ததுன்னா மிகப்பெரிய ஏற்றத்தை கொடுக்கும் பணவரவிற்கு எப்பவும் பஞ்சம் இருக்காது செய்யக்கூடிய தொழிலில் அபரிமிதமான யோகத்தை கொடுத்து உங்களுக்கு என்ன வேணுமோ மிகப்பெரிய மாற்றங்களையும் ஏற்றங்களையும் உங்களுடைய வாழ்நாளில் ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய காலகட்டமாக அமையப்போறது இந்த காலகட்டத்தில் பார்த்தேன்னா ராகு பதினொன்னாம் இடத்தில் இருக்கிறது ஒரு மிகப்பெரிய பெரிய ராஜயோகத்தை கொடுக்கும் எல்லா விஷயத்திலும் பெரிய ஏற்றம் இருக்கும் இருந்தாலும் மூத்த சகோதர சகோதரிகளோட அந்த அளவு பிண ஒரு பிரச்சனைகள் வந்து கொண்டே இருக்கும் பிணக்கு இருக்காது பண வரவும் பார்த்தால்னா மறைந்த இடத்திலிருந்து திடீர் பணவரவு வரும் அதுவும் வந்து இந்த இந்த ராசிக்காரர்கள் மேஷ ராசிக்காரர்கள் அந்த தண்ணீர் அந்த மாதிரியான விஷயங்கள் கருப்பு சம்பந்த மறைந்த இடத்திலிருந்து இருக்கக்கூடிய குரூடு பெட்ரோல் இரும்பு சம்பந்தப்பட்ட தொழில் அத தவிர கம்யூனிகேஷன் தொழில் இதெல்லாம் வந்து பண்ணிட்டு இருக்காலே அவளுக்கு பெரிய ஏற்றம் ராகுவின் மூலியமாக ராகுவின் தொழில் சொல்லக்கூடியது இந்த சவுண்ட் மாதிரியான விஷயங்கள் சவுண்ட் மைக்ரேஷன் இதெல்லாம் வந்து ஒரு அது தவிர பார்த்த இல்லையானால் ராகுவிற்கு உண்டான அதாவது இந்த கலைத்துறையில் இருக்கிறவங்க கலைத்துறையில் இருக்கிறவங்க பார்த்தீங்களா நல்ல ஒரு ஏற்றத்தை காண்பார்கள் புதுசா ஒரு ரெண்டு மூணு ப்ராஜெக்ட் உங்களுக்கு வரும் ஏன்னா கலைத்துறையில் சின்ன திரை பெரிய திரை நட்சத்திரங்கள்லாம் வந்து பார்த்தோம்னா பெரிய மாற்றங்கள் அமையக்கூடிய காலகட்டமாக அமையும் ஏன்னா ராகு பதினொன்னாம் இடத்துல போய் இருக்கிறதுனால நிச்சயம் வெளிநாடு டிராவல் ஒரு தூரம் போயிட்டு வருவீங்க அதாவது வீட்டை விட்டு நாட்டை விட்டு ஊரை விட்டு வெளியில் சென்று வரக்கூடிய பாகியம் உண்டு அதுவும் கலைத்துறையில் இருக்கிறவங்களுக்கு பெரிய ஏற்றத்தை கொடுக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கு உங்களுடைய ராசியில இருக்கக்கூடிய அரசியல் பிரமுகர்களுக்கு பார்த்தீங்கன்னா பெரிய ஏற்றம் எல்லாம் திடீர்னு பணம் குவிய ஆரம்பிக்கும் என்ன பண்றாங்கன்னே தெரியாது அவங்களுக்கு பாட்டுக்கு பணம் குமிஞ்சிட்டே இருக்கும் எல்லா விஷயத்திலையும் அவங்க சொல்றது எல்லாமே நடக்கக்கூடிய காலகட்டமாக அமையும் இந்த காலகட்டத்தில் ராகு உங்களுடைய ராசிக்கு மூணாம் இடத்தையும் ஒன்பதாம் இடத்தையும் உடல் நலத்தில் பின்னடைவு இருக்கும் உங்களுடைய உடல் இருக்கக்கூடிய காலகட்டமாகவே அமையும் இருந்தாலும் தந்தையின் உடல்நிலையில நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கும் ஏன்னா குருவும் வந்து இப்போ அதாவது குரு வந்து பதினொன்று அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி மாறி அவரே ஒன்பதாம் இடத்தையும் பார்க்கிறார் அதனால வந்து தந்தையின் உடல்நிலையில ஏற்றம்

விஷயத்தை சுருக்குவார் அதாவது உங்களுடைய பதவி புகழ் அந்தஸ்து கௌரவம் உங்களுடைய குடும்பத்தில் வந்து வாரிசுகள் வர்றது வந்து சற்று பின்னடைவு செய்வார் உங்களுடைய குழந்தைகளை விட்டு நீங்கள் செல்லக்கூடிய காலகட்டம் இதெல்லாம் வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும் இருந்தாலும் பெரிய ஏற்றத்தை கொடுப்பார் அதாவது ஒரு நல்ல சந்தோஷமான விஷயத்துக்கு நீங்க பிரிஞ்சு போக வேண்டிய கட்டாயங்கள்லாம் வரக்கூடிய காலகட்டமாக இருக்கும் அதாவது பொண்ணு கல்யாணமாய் போகும் இந்த மாதிரியான விஷயங்கள் இருக்கும் குழந்தை பிராப்திக்கு பார்த்து கொண்டு

ஏழாம் இடத்தை வந்து கேது பார்க்கறோம் ஏழாம் மடத்தை அதாவது துலாத்தை பார்க்குற துலாத்தை கேது பார்க்கறது மூலியமாக பார்த்தாலாம் எதிர்பாலினத்தை ஒரு மூலியமாக சிறு சிறு தொல்லைகள் வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு பார்ட்னர்ஷிப் பிஸ்னஸ்ல கொஞ்சம் ஜாக்கிரதையா இருக்கிறது ரொம்பவும் நல்லது அதை தவிர பார்த்தாலே ஏன்னா பார்ட்னர்ஷிப் பிஸ்னஸ்ல பாட்னனுடைய கை ஓங்கி இருக்கக்கூடிய காலகட்டமாக அமையப்போறது உங்களுடைய ராசிக்கு சொந்த தொழில்ல பெரிய அபிவிருத்தி இருக்கும் ஏன்னா பத்து பதினொன்னா அதிபதி பதினொன்றாம் மணத்தில் இருக்கிறதும் ராகுவோட சேர்ந்து இருக்கிறதுனால அபரிமிதமான ராஜயோகத்தை கொடுக்கக்கூடிய காலகட்டமாக அமைப்போது மொத்தத்தில் இந்த ராகு கேத்துவின் பயிற்சி உங்களுக்கு வாழ்நாளில் ஒரு பெரிய ஏற்றத்தையும் மாற்றத்தையும் உங்கள் வாழ்நாளில் கொடுக்க போகிறது இந்த காலகட்டத்தில் வந்து நீங்க அருகில் இருக்கக்கூடிய அதாவது திரு காலச்சேரி அப்படின்ற இடம் இருக்கு அந்த இடத்துக்கு போய் அங்கே இருக்கக்கூடிய திரு காலச்சேரியில போயிட்டு அங்கே ராகு கேத்துவின் தோஷங்கள் தீர்க்கக்கூடிய விஷயங்களை செஞ்சுட்டு வாங்கும் அதை தவிர எளிய பரிகாரங்களும் சொல்லியிருக்கேன் அதை பண்ணுங்க பண்ணுறதன் மூலியமாக ராகுகேத்துவினுடைய இந்த கோச்சார மாற்றம் உங்களுக்கு பெரிய ஏற்புடையதாக இருக்கும் அதாவது தசாபுக்தி சரியில்லாமல் இருக்கிறவங்களுக்கு கோச்சாரம் நல்லபடியாக இந்த காலகட்டத்தில் இருக்குமேனு வேணுமே ஆனால் இந்த காலகட்டம் நிச்சயமாக உங்களுக்கு ஏற்றத்தை கொடுக்கும் பண வரவிற்கு பஞ்சம் இருக்காது உடல் நலத்தில் ரொம்பவும் பெரிய ஏற்றம் அதாவது உடல் நலத்தில் இருக்கும் பார்த்தாலே எல்லா இருக்கும் உடல் நலத்தில் சகோதர சகோதரிகளோடு சற்று பின்னாக்க ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் உண்டு அரசியல்வாதிகளுக்கு நல்ல ஒரு ஏற்றமான காலம் மருத்துவர் அதோட பொறியியல் வல்லுநர்கள் இந்த கம்யூனிகேஷன் வியாபாரம் பண்றவங்க இவங்களுக்கு எல்லாம் பெரிய ஏற்றம் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு உங்களுடைய ராசிக்கு குழந்தை பிராப்திக்கு சற்று நிதானம் தேவை இந்த காலகட்டம் அந்த அளவுக்கு சரி வராது அது தவிர பார்த்த குழந்தைகள் மூலியமாக நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக அமைய போது குழந்தைகள் சற்று பிரிந்து இருக்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும் முயற்சிகள் எல்லாமே வெற்றி பெறக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு உங்களுடைய ராசிக்கு பார்த்தேன் உடல் நலத்துல சற்று இருக்கும் ஜாகிரதையாக இருக்கிறது நல்லது மொத்தத்துல இந்த மேஷ ராசிக்காரர்களுக்கு பெரிய ஏற்றம் மாற்றம் வரக்கூடிய காலகட்டம் முன்னூற்றி ஐந்து விழுக்காடு ஒரு பெரிய ஏற்றத்தை கொடுக்கக்கூடிய காலகட்டமாக அமையப்போகிறது